ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி என்று பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டானது, அதாவது தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதமானது பிறக்க இருக்குங்க. இந்த சித்திரை மாதம் எத்தகைய சிறப்புகளோடு வந்து பிறக்குது, என்ன மாதிரியான பலன்களை மேசராசி நேயர்களுக்கு வந்து கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் முத்திரை பதிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தான் இந்த சித்திரை மாதம். சித்திரை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வந்து பிறக்குதுங்க. பொதுவாக தமிழ் மாதங்கள் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இயக்கத்தை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்க்கையில் இது வரைக்குமே சூரிய பகவான் மீன ராசியில தான் வந்து பயணித்துட்டு இருக்காரு. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு மேச ராசிக்குள்ளே வந்து நுழைய போறாரு. ஸோ சூரிய பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நாளை தான் சித்திரை மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சித்திரை மாதம் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதங்க. நிறைய திருவிழாக்களானது இந்த மாதத்தில் வந்து செய்வாங்க. ஏப்ரல் பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் வந்து பெயர்ச்சியாகி உச்சமடைய போறாரு. இதனால் அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலம் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, அதிர்ஷ்டம் இருக்கா, உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம், வேலையில முன்னேற்றம், இப்படி எல்லாமே வந்து கிடைக்க போகுதா அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் ஆண்டானது விசுவாவசு வருட புத்தாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு புத்தாண்டுக்குமே ஒரு பெயரானது இருக்கும். அப்படித்தான் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு விசுவாவசு பெயரானது ஏற்பட்டிருக்கு. எப்போதுமே தங்களுடைய மனதில் எதையுமே வந்து வைத்துக்காம வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள்னா அது மேசராசி நேயர்கள் தாங்க. மனதில் பட்டதை மறைக்காம டக்குன்னு பேசிடுவாங்க. அப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் சித்திரை மாத பிறப்பினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாரு. குரு பகவான் தனஸ்தானத்துல வந்து இருக்கிறாரு. மேலும் பொருளாதார நிலையில திருப்திகரமான ஒரு சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லணும். எப்போதுமே எந்த ஒரு முயற்சிகளை எடுத்தாலும் தோல்விகளை சந்தித்திருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய சித்திரை புத்தாண்டானது த புதிய முயற்சிகளில் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம். நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய வல்லமையானது உங்ககிட்ட இப்போ வந்து அதிகமாகவே இருக்குது.
தொழிலில் அபிவிருத்தி வேணும், வியாபாரத்தில் முன்னேற்றம் வேணும், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மேசராசி நேயர்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தமிழ் புத்தாண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகளானது ஏற்படுங்க. பிள்ளைகளால் மேன்மை வந்து அடைவீங்க. இந்த ஒரு நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணவே கூடாது. இருந்தாலும் ராசிநாதன் உங்களுக்கு செவ்வாய் பகவானாக இருக்கிறாரு. அவர் இந்த மாதத்தில் நீச்சம் பெற்று இருக்கிறாரு. நீச்சம் பெற்று வலிமையை வந்து இழந்திருக்கிறதுனால கண்டிப்பாக மேசராசி நேயர்களே உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இந்த சித்திரை மாதம் பிறந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய பரிவர்த்தனையும் வந்து ஏற்பட இருக்குங்க. குரு பகவான் எப்போ உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்றதையும் பார்த்துடலாம். சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே குரு பகவான் சுக்கிர பரிவர்த்தனை வந்து செய்திருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் தனஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த பரிவர்த்தனைகளானது உங்களுடைய குடும்பத்தில் நிறைய நல்ல சம்பவங்களை எல்லாம் நிகழ்த்தி கொடுக்குங்க. வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அதே நேரம் வருமானத்திற்கு ஏற்ற விரயங்களும் வந்து அதிகரிக்கும். அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுப விரயங்கள் செய்கிறதன் மூலமாக வீண் விரயங்களில் இருந்து உங்களால் விடுபட முடியும். ஸோ கண்டிப்பாக வீட்டுக்கு ஏதாவது தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குங்க, இல்லைன்னா ஆடம்பரமான பொருட்களை வாங்குங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை வந்து செய்து கொடுங்க. இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய செலவுகள், அதாவது விரயங்கள் அப்படிங்கிறது சுப விரயங்களாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியும் ஒரு கிடைக்கும். அதே வீண் செலவாக ஆயிடுச்சு அப்படின்னா திருப்தி இல்லாமல் போயிடும், மனசுக்கும் கஷ்டமாக போயிடும். ஸோ மேசராசி நேயர்கள் வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதத்தில் சுப செலவுகளாக வந்து செய்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரய செலவுகள் அப்படிங்கிறது தடைப்பட்டு போயிடும். கண்டிப்பாக இந்த ஒரு ட்ரெக்கையும் இந்த டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் வந்து அமர போகிறாங்க சித்திரை பதிமூணாம் தேதியில். சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் வந்து சஞ்சரிக்கிறாங்க. ஸோ லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால் மேசராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கட்டாயமாக உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் வந்து ஏற்படுங்க. ஸோ நீங்கள் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிகழும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஊதிய உயர்வு அப்படின்றது வந்து கிடைக்க போகுது. ஸோ ஊதியத்தில் உயர்வு கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உற்சாகமும் வந்துடும். அதே போல் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் வந்து சஞ்சரிக்கிறதுனால பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்களானது நல்லபடியாக நடக்கும். ஸோ அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இந்த டைமில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். முன்னேற்றத்திற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும். ஸோ பிள்ளைகளுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த டைமில் செய்யுங்க.
குறிப்பாக பெண் பிள்ளைகள் வைத்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு சுப சடங்குகள் எல்லாமே வந்து நடக்குங்க. அதாவது திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளாக இருந்தால் திருமணம் நடக்கும். இன்னும் வந்து பூ பெய்தாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல நிகழ்வும் வந்து இந்த டைமில் நடக்க இருக்குங்க. ஸோ ஏதாவது ஒரு சுப நிகழ்வு உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து நடக்க போகுது. இல்லை இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் ஏற்பட்டு வளைகாப்பு திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்றது ஏற்படும். அவங்களுக்காக தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறீங்க. மேலும் நீண்ட நாட்களாக பேசிவிட்டு போன திருமணம் இப்போ வந்து திடீர்னு முடிவாகி மகிழ்ச்சி கொடுக்கலாங்க. யோக பலம் பெற்ற இந்த நாளில் சர்பசாந்தி பரிகாரம் நீங்கள் செய்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு அது போல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாகி உங்களுக்கு நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பரிகாரம் செய்கிற மாதிரி இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்திடுங்க. அதே போல் மேசராசிக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய சஞ்சாரமானது சித்திரை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு மேசராசிக்கு புதன் வந்து வரப்போகிறாரு. அவர் வர்றதோடு மட்டும் இல்லாமல் அங்கே ஆல்ரெடி சூரிய பகவான் வேறு இருக்கிறாரு. சூரியனோட சேர்ந்து இருக்கிறாங்க. எப்போதுமே சூரியனும் புதனும் வந்து இணைந்து இருக்கும் பொழுது புத ஆதித்ய யோகத்தை வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ இதனால் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே கட்டாயம் உங்களுக்கு கைகூடி வருங்க. உங்களுடைய கடமையில் இருக்கக்கூடிய தொய்வுகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பித்து இனி வந்து சூப்பராக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே உத்தியோகத்திலையும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றம் இந்த டைம் வந்து கிடைக்குங்க. பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட இந்த டைமில் நீங்கள் பைசல் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. விலகி போன உடன்பிறப்புகள் கூட மீண்டும் திரும்பி வந்து உங்களோட வந்து இணைவாங்க. ஸோ அப்படி ஒரு காலகட்டம் தான். அடுத்ததான் மிதுன ராசியில் குருவினுடைய சஞ்சாரமானது சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு இருக்குது. ஸோ சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து அமர்ந்துடுவார். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அவருடைய பார்வையினுடைய பதிவானது கிடைக்க போகுது. குரு பகவானுடைய பார்வைக்காக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் தாங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை கிடைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த டைமில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து புனிதமாகுதுன்னு தான் சொல்லணும். அதனால் பார்த்தீங்கன்னா கட்டாயம் திருமண தடை இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகளானது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோர் வழி ஆதரவுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் வந்து கிடைக்கும். வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் பொருளாதாரத்தில் நிறைவுகள் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. குருவை வந்து பலப்படுத்த குருவிற்கு பரிகாரம் செய்துக்கோங்க, இன்னுமே நல்லது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எது நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலுமே நிறைய போட்டிகளுக்கு மத்தியில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்களானது கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடையிறதுக்கு நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு முயற்சி தான் வந்து கை கொடுக்க போகுது. ஸோ முயற்சியை கைவிடாமல் இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கரைந்த சேமிப்புகளை எல்லாம் இப்போ ஈடுகட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கட்டாயமாக உங்களுடைய சேமிப்புகளை நீங்கள் திரும்பவும் வந்து எடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கூட உங்களுக்கு முடிவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பதிவில் நிறைய விஷயங்களை மேசராசி என்பவர்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.